என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
நெல்லையில் இளைஞர் கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பஜாரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆணவ கொலை செய்யப்பட்ட கவினுக்கு ஆதரவாகவும் சம்பந்தப்பட்ட கொலையாளிகள் மீது அவரது உறவினர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும் முழக்கங்களை எழுப்பினர். ஜூன் 14ஆம் தேதி திருச்சியில் நடைபெற்ற மதச்சார்பின்மை காப்பும் மக்கள் எழுச்சி பேரணியில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறும் வகையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் பொதுக்கூட்டம் திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் பழ சண்முகம் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மதச்சார்பின்மை காப்பும் மக்கள் எழுச்சி பேரணியில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் குறித்து மேலிட பொறுப்பாளர்கள் நந்தம், சேலம் வசந்த் எடுத்துக் கூறினார். இக்கூட்டத்தில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் பொதுக்கூட்ட மேலிட பொறுப்பாளர் துரைவளவன், திருப்பூர் மாநகர மாவட்ட செயலாளர் மூர்த்தி, கிழக்கு மாவட்ட செயலாளர் ஓவியர் மின்னல், தெற்கு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார், மகளிர் விடுதலை இயக்க மாநில துணை செயலாளர் தில்லையரசி, மகளிர் விடுதலை இயக்கத்தின் நிர்வாகிகள் பட்டுரோஜா, கௌசல்யா சண்முகம், பரமேஸ்வரி, ஜெய்பீம் சுசீலா, ராஜ் லதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மதுரை மாவட்டம் பழங்கநத்தம் தொல்காப்பிய திடலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் ரவிக்குமார் தலைமையில் மதச்சார்பின்மை காப்பு மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஆலூர் ஷானவாஸ் கலந்து கொண்டு தீர்மானத்தை விளக்கத்தை வாசித்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர்கள் அரச முத்துப்பாண்டியன், சிந்தனை செல்வன், காளிமுத்து, சுடர்மொழி, முதன்மை செயலாளர் ஏசி பாவரசு, மேலிட பொறுப்பாளர்கள் மேலூர் சசி, இன்குலாப் சலஷ், துரை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் எழுச்சி தமிழரின் பிறந்த நாள் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது.
நெல்லையில் இளைஞர் கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்தும் தமிழ்நாடு அரசே ஆணவ படுகொலையை தடுத்து நிறுத்து சிறப்பு சட்டம் இயற்று என்ற முழக்கத்துடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் தலைமையில் மறைமலை நகர் பேருந்து நிலையம் அருகே சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மறைமலை நகர செயலாளர்களான மணிமாறன், வீரா மற்றும் ராஜ்குமார், சுதாகர், குட்டி சிவா, மாறன், அருள், அன்பழகன், மாஸ்டர் ஆனந்த், முகிலன், செல்வம், தமிழ்வன், ரமணா, அருண், குருமூர்த்தி, ஆட்டோ ரவி, சீதாராமன், அரவிந்த், வேலு, தமிழ்வாணன், விடுதலை சசி, பவித்ரன், வினீத்குமார், செல்வகுமார், பிரபாகரன், சக்கரவளவன், பிரேம், ஆளவந்தான், ராஜீவ்காந்தி, காசி, சவுந்தர், பிரபா, மகளிர் அணியை சார்ந்த தாஷ், நிஷா, மணிமாறன், வளர்மதி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திருநெல்வேலியில் மின் பொறியாளர் கவின் என்ற இளைஞனை சாதி வன்மத்தோடு ஆணவ படுகொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு திட்டமிட்டு அவர் வீட்டுக்கு அழைத்து வஞ்சகமாக சுதித் என்பவர் கவினுடைய காதலினுடைய சகோதரர் சுதித் திட்டமிட்டு அவரை கவினை படுகொலை செய்திருக்கிறார். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து தமிழகத்தில் ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த ஆணவ படுகொலையை தடுத்து நிறுத்த மிக கடுமையான சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று எமது தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ந்து முழங்கிக் கொண்டிருக்கிறார். அவர் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கும் போதே இப்படிப்பட்ட ஆணவ சாதிய ஆணவ படுகொலைகள் தமிழகத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. அதை வேடிக்கை பார்க்கும் வகையில் அரசுகள் அமைதியாக இருக்கிறது. உடனடியாக கவினுடைய படுகொலை கடைசி படுகொலையாக இருக்க வேண்டும். இனி ஒரு படுகொலை, ஆணவ படுகொலை தமிழகத்தில் நடக்கக்கூடாது. உடனடியாக இதை தடுத்து நிறுத்த கடுமையான சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம்.
தென்காசி நகர பகுதியில் உள்ள பாறையடி மேட்டு தெருவில் ஆதி திராவிட நலத்துறைக்கு சொந்தமான இடத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த பலருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அந்த இடத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை நகராட்சி நிர்வாகம் சாலை பகுதி என பெயர் மாற்றம் செய்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பான வழக்கில் சாலை ஆக்கிரமிப்பை அகற்றிக் கொள்ளலாம் என்று நீதிமன்றம் தெரிவித்ததாக கூறப்படும் நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த ஆதிதிராவிட மக்கள் இது தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு வழக்கு ஒன்றை தொடுத்துள்ளார். அந்த வழக்கு தற்போது நிலுவையில் உள்ள நிலையில் சாலை ஆக்கிரமிப்பை அகற்ற நகராட்சி நிர்வாகத்தினர் வந்த நிலையில் தென்காசி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த ஆதிதிராவிட மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் நகராட்சி அதிகாரிகளுக்கும் அப்பகுதி மக்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த சம்பவம் அறிந்த தென்காசி காவல்துறையினர் விரைந்து வந்து தென்காசி நகராட்சி நிர்வாகத்தினர் மற்றும் தென்காசி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளை அழைத்து பேசி நீதிமன்ற வழக்கு முடிவின் அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தனர். இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்காசி தூத்துக்குடி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் பண்பொழி செல்வம், தென்காசி தெற்கு மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரன், தென்காசி நகர துணை செயலாளர் இளஞ்சேரன், சண்முகசுந்தரம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள், தென்காசி பாறையடி தெருவை சேர்ந்த ஆதிதிராவிட மக்கள் பலர் உடனிருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் தனஞ்செழியன் தலைமையில் திருச்சியில் நடைபெற்ற மதச்சார்பின்மை காப்பும் மக்கள் எழுச்சி பேரணியின் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு, விசிக தேர்தல் பணிக்கு மாநில செயலாளர் குணவழகன் ஆகியோர் கலந்து கொண்டு விளக்க உரையாற்றினர். இக்கூட்டத்தில் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாநில செயலாளர் கடலூர் பாவணன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கட்சியின் மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் அங்கபூபதி, விசிக மண்டல செயலாளர் செல்வம், மாநில துணை செயலாளர்கள் துரைவளவன், இணையவளவன், மாவட்ட அமைப்பாளர் செஞ்சி அரசு, ஒன்றிய செயலாளர்கள் ராசராமன், தவசீலன், திருநாவுக்கரசு, கிருஷ்ணன், குணபாலன், ஒன்றிய பொருளாளர்கள் பார்வேந்தன், ஜான் நகர துணை செயலாளர் தலித் மகிழ்வரசு, அம்பே சிவக்குமார், மகளிரணி நிர்வாகிகள் மனோன்மணி, ஒன்றிய கவுன்சிலர் பனிமலர், அலமேலு உள்ளிட்ட விசிக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருச்சியில் நடைபெற்ற மதச்சார்பின்மை காப்பும் மக்கள் எழுச்சி பேரணியில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறும் வகையில் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர் சாலையில் நடைபெற்றது. மைய மாவட்ட செயலாளர் ஜெயசங்கர், வடக்கு மாவட்ட செயலாளர் முல்லை வளவன், தெற்கு மாவட்ட செயலாளர் அரவிந்த்குமார், கும்பகோணம் மாநகர மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநகர மாவட்ட செயலாளர் நாஞ்சி இடிமுரசு இலக்கணன், மாநில முதன்மை செயலாளர் பொதினி வளவன், முன்னாள் மண்டல செயலாளர் வேலு குணவேந்தன், கருத்தியல் பரப்புரை மாநில துணை செயலாளர் மோட்ச குணவழகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சியில் நடைபெற்ற மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் பகுதியில் மாவட்ட செயலாளர்கள் ரத்தினவேல் மற்றும் கலையரசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் இந்தியாவை மதச்சார்பற்ற நாடாக பாதுகாப்போம், வக்ஃப் திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும், குடியுரிமை திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும், தேசிய மக்கள் தொகை பதிவேடு, தேசிய குடிமக்கள் பேரேடு ஆகியன தயாரிப்பதை கைவிட வேண்டும், மதவாத வன்முறை தடுப்புச் சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் மற்றும் விசிக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நெல்லையில் இளைஞர் கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து சேலம் மாவட்டம் வாழப்பாடி பேருந்து நிலையம் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் வேல்முருகன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசு ஆணவ படுகொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்ற வேண்டும், குற்றவாளிகளை உடனடியாக வன்கொடுமை சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
காவல்துறையில் பணிபுரிந்தாலும், காவல்துறையில் பணிபுரிந்தாலும், படுகொலை செய்தால், படுகொலை செய்தால் தண்டனை உறுதி, தண்டனை உறுதி. தப்ப விடாத, தப்ப விடாத, தப்ப விடாத, தப்ப விடாத, ஜாமீனில் வராத, ஜாமீனில் வராத, விரைந்து முடி, விரைந்து முடி, குற்ற வழக்கை விரைந்து முடி, சிறைக்குள்ள, சிறைக்குள்ள, ஜெயிலுக்குள்ள, ஜெயிலுக்குள்ள, தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு.
தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் வழியாக சென்னையை இணைக்கும் வகையில் ரயில் இணைப்பு பாதை ஆரம்பகட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மூக்கனூரில் செயல்பட்டு வந்த ரயில் நிலையத்தை வேறு இடத்திற்கு மாற்றும் முயற்சியை கைவிட வேண்டும், மூக்கனூர் கிராமத்தில் ரயில்வே நிலையத்தை அமைக்க ஒன்றிய மாநில அரசுகளை வலியுறுத்தி மூக்கனூர் மற்றும் சுற்றுவட்டார கிராம மக்கள் சார்பில் தொடர் முழக்க போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் கிராம மக்களுக்கு ஆதரவாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாநில தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்செல்வன், மாநில அமைப்பு செயலாளர் கோவேந்தன், மண்டல செயலாளர் தமிழ் அன்வர், மைய மாவட்ட செயலாளர் பாண்டியன், மைய மாவட்ட பொருளாளர் ராஜா, தருமபுரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் குமரன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் அதியமான், செல்வகமல், பழனி குமரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செம்மநல்லி கிராமத்தில் இந்த பகுதி வாழ் மக்களுக்கு வெள்ளக்காரன் ஆட்சியில தொடர்வண்டி நிலையம் இருந்தது செம்மநல்லி கிராமத்தில். அது அதே இடத்தில் அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை வைத்து இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தோட ஒத்த கோரிக்கை ஒரே ஒரு கோரிக்கை, ரயில் நிலையம் பழைய இடத்திலே அமைக்க வேண்டும். வெள்ளக்காரன் ஆட்சியில எங்க இயங்கிக் கொண்டிருந்ததோ அதே ரயில் நிலையமாக அமைய வேண்டும். இங்க 30 ஏக்கர் நிலம் இருக்கிறது. அந்த 30 ஏக்கர் நிலத்தை விட்டுவிட்டு வேறொரு இடத்துல நான் அரசாங்க பணத்தை வீணளிப்பது ஏன், எதற்காக மாற்றப்படுகிறது என்று மக்களுக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது, ஐயம் ஏற்பட்டிருக்கிறது. சரக்கு கையாள்வதற்காக 15 ஏக்கரும் பரப்பளவும், ரயில் நிலையத்துக்காக 14 ஏக்கரும், ஏறக்குறைய 29 ஏக்கர் நிலம் இருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த இடத்தை மாற்றி வேறொரு இடத்துல அமைப்பதற்கு எதற்காக? அதற்கு ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள், ஒரே ஒரு பதிலை சொல்லுகிறார்கள். அரசு தரப்புல இருந்து, மாவட்ட நிர்வாக தரப்புல இருந்து எதிர்ப்பு இருக்கிறது.
மக்கள் நீங்கள் ஒரு குடிநீர் போர் அமைத்தால் கூட அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பார். என் வீட்டான வேண்டாம், இங்க கொசு வரும், சாக்கடை தண்ணி வரும், என் வீட்டு முன்னால் இந்த குடிநீர் வசதி வேண்டாம் என்று ஒரு குடிநீரே வேண்டாம் என்று சொல்லக்கூடிய மனநிலை தான் மக்களிடத்தில் இருக்குது. அந்த ஐயத்தை போக்கி ஏன் இங்க அமைக்கக்கூடாது என்று அவங்களுக்கு எடுத்து சொல்லி பக்குவப்படுத்தி அறியாத மக்கள், கிராம வாழ் மக்களுக்கு அவர்களுக்கு அறிவுரை சொல்லி அவங்களுக்கு கவுன்சிலிங் என்று சொல்வார்கள், அது சொல்லி இதே இடத்துல அமைப்பதற்கு அரசு முன்வர வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். ஆனால் முன்வரவில்லை. இப்பொழுதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை மக்கள் எழுச்சியினால் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த தொடங்கிய பின்னால் இன்றைக்கு மாவட்டத்திலிருந்து நிர்வாகம் வந்து சென்றிருக்கிறது, டிஆர்ஓ வந்து சென்றிருக்கிறார். அது எதை காட்டுகிறது என்றால், மக்களோட எழுச்சிக்கு முன்பு, மக்களோட போராட்டத்துக்கு முன்பு யாரும் இன்னும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தும். அந்த வகையில இந்த ஆர்ப்பாட்டத்தோட நோக்கம், ஒன்னா நிலை ஆர்ப்பாட்டத்தோட நோக்கம், எங்களுக்கு ரயில் நிலையம் இங்கே வர வேண்டும், இங்கே வர வேண்டும் என்று அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் இங்க பங்கெடுத்திருக்கிறார்கள். கட்சி வேறுபாடு அடுத்து திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் என்று அந்த கட்சிகள் மாத்திரமில்லாமல் எல்லா கட்சிகளும் இங்க பங்கெடுத்திருக்கிறார்கள். தோழமை கட்சி ஏறக்குறைய 20 கட்சிகள் தோழமையாக இங்க வந்து கட்சி வேறுபாடு கலந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறோம் என்று சொன்னால் இதோட நோக்கம் தன்மையானது, தேவையானது, வேணும், ஏற்கனவே இங்கு இருந்தது. அதற்காக விடுதலை சிறுத்தை பேரியக்கம் எங்கள் கட்சியின் தலைவரும் மாவட்ட நிர்வாகமும் மாநில நிர்வாகமும் தோழமை கட்சிகள் முழுமையாக இதுக்கு ஆதரவு தந்து ரயில் நிலையம் அங்க வேண்டும் வேண்டும், எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை.
திருச்சியில் நடைபெற்ற மதச்சார்பின்மை காப்பும் மக்கள் எழுச்சி பேரணி குறித்த தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் தருமபுரி BSNL அலுவலகம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஷாகன் சர்மா, மேற்கு மாவட்ட செயலாளர் கருப்பண்ணன், சிறப்பு அழைப்பாளராக மேலிட பொறுப்பாளர் நீலச்சந்திரகுமார், மண்டல செயலாளர் மின்னல் சக்தி, மேலிட பொறுப்பாளர்கள் ஜானகிராமன், ஜெயந்தி, தருமபுரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் குமரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் புதிய பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் திரள் பேரணியில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட செயலாளர் மும்பை அர்ஜுன், மைய மாவட்ட செயலாளர் நீலவானத்து நிலவன், மேற்கு மாவட்ட செயலாளர் முகிலன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மேலிட பொறுப்பாளர் கவிஞர் இளமாறன், சேலம் நாமக்கல் மண்டல செயலாளர் சேனாதிபதி இமயவர்மன், பழமணிமாறன், சேலம் நாமக்கல் மண்டல துணை செயலாளர் அரசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் இக்கூட்டத்தில் ஒன்றிய பொறுப்பாளர் அருணாச்சலம், நாமக்கல் பழக்கடை சக்திவேலு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நெல்லையில் இளைஞர் கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் அறிவுக்கரசு தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொகுதி செயலாளர் சேரன், துணை செயலாளர் லெனின், ஒன்றிய செயலாளர் வெற்றி முரசு, நகர செயலாளர் வசந்தன், நகர துணை செயலாளர் கோவேந்தன், ஒன்றிய பொருளாளர்கள் கார்முகிலன், பாண்டியன், ஒன்றிய துணை செயலாளர் மகேந்திரன் மற்றும் நிர்வாகிகள் சிவக்குமார், பாலசுப்ரமணியன், கோட்டை அரசன், ஆசனூர் திருமுருகன், திருவெண்ணெய்நல்லூர் மும்மூர்த்தி, குன்னத்தூர் பூசாமணி, DS மணி, கூவாடு சிவக்குமார், புதுக்கேணி கணேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பட்டியலின வகுப்பைச் சேர்ந்த மென்பொறியாளர் கவின் சாதிய ஆணவ படுகொலை குற்றவாளிகளை அனைவரையும் கைது செய்ய வலியுறுத்தியும் தமிழ்நாடு அரசு சாதிய ஆணவ படுகொலையை தடுத்திட சிறப்பு தனிச்சட்டத்தை உடனடியாக நிறைவேற்றிட வேண்டும் என்று கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இன்று உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். கடந்த 10-15 ஆண்டுகளாக தமிழ்நாடு முழுக்க சாதிய ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழ்நாடு அரசிற்கு, மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் சாதியான படுகொலையை தடுத்து நிப்பாட்டுகிற சிறப்பு சட்டம், தனிச்சட்டம் நிறைவேற்றிட வேண்டும். இந்த சாதி ஆணவ படுகொலை குற்றவாளிகளை சிறப்பு தனிச்சட்டத்தின் மூலமாக தண்டித்து நாடு முழுக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்திட வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் நியாயமான இந்த கோரிக்கையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி சாதி ஆணவ படுகொலை தடுத்திட உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பணிவோடு வேண்டுகோள் வைக்கிறோம்.
நெல்லையில் இளைஞர் கவின் ஆணவ கொலைக்கு நீதி கேட்டும், ஆணவ கொலை தடுப்புச் சட்டத்தை இயற்றிட வேண்டும், தலித் மக்கள் மீது தொடரும் வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி காஞ்சிபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியாதவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டமும் சாலை மறியல் போராட்டமும் நடைபெற்றது. இந்த மறியல் போராட்டத்தில் வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் போராளி பார்வேந்தன், முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், மண்டல துணை செயலாளர் பருத்திக்குளம் சேகர், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், நகர செயலாளர் பாலாஜி, ஒன்றிய செயலாளர்கள் சத்யா, தனகோபி மற்றும் மின்வாரிய தொழிலாளர் விடுதலை முன்னணி தம்பிதுரை, போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி தயாளன், சந்திரபாபு, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் இந்திரா, மாமன்ற உறுப்பினர் கௌதமி, துர்கா, ஜீவிதா மற்றும் நிர்வாகிகள் வினோத்குமார், ரஞ்சித் வளவன், அம்பேத், ரமேஷ், சிலம்பரசன், கனகராஜ், வழக்கறிஞர்கள் சதீஷ், லோகநாதன், அருண், சந்துரு, ராவணன், லெனின் பாரதி, செந்தில், சின்னா, தினேஷ், ஜெயசங்கர், சுதாகர், வாசு, ஜேம்ஸ் ராஜ், பாலாஜி, ரகு, சேகர், மோகன், சதீஷ், கார்த்திக் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.